சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
As the Father hath loved me, so have I loved you. Continue ye in my love. John fifteen nine.
తండ్రి నన్ను ఎలాగూ ప్రేమించెనో నేనును మిమ్మును అలాగూ ప్రేమించితిని, నా ప్రేమ యందు నిలిచియుండుడి. యోహాను సువార్త పదైదో అధ్యాయం తొమ్మిదో వాక్యం.
பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். யோவான் பதினைந்து ஒன்பது. அன்பின் தேவ பிள்ளைகளே, இயேசு வானவர் இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசுகின்றார். அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாக அழைப்பும் விடுக்கின்றார். எப்படி நிலைத்திருப்பது? நாகமானை பாருங்கள். குஷ்டரோகம் நீங்கத்தக்கதாக தேவ மனுஷனை தேடி வந்தார். தேவ மனுஷன் தேவனுடைய வார்த்தையின்படியே அவரை நடத்தினார். அவர் குஷ்டரோகம் நீங்கின போது தேவ மனுஷனிடத்திலே வந்து சாட்சி கொடுக்கின்றார். உமது அடியான் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தெய்வங்களுக்கு தகன பலியை படைப்பதில்லை என்று சொல்லி தன்னுடைய சொந்த தெய்வத்தை அந்நிய தெய்வமாக அகற்றி தள்ளிவிட்டு இயேசுவானவரை ஏற்றுக்கொண்டு அவரிலே அன்பு செய்தார். நாமும் அப்படி அன்பு செய்யத்தக்கதாக ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அந்த அன்புக்கு புறம்பாய் நடக்கக்கூடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.